வணக்கம் நண்பர்களே. வர 19ஆம் தேதி இல்லைன்னா 20ஆம் தேதி இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளில் தலைவர் விஜய் பரந்தூர் மக்களை நேரடியாக சந்திச்சு பேச போறாரு. பரந்தூர் மக்கள் அண்ட் தலைவர் விஜய் இவங்களோட சந்திப்புக்காக தவெக நிர்வாகிகள் போலீஸ் பர்மிஷன் கேட்டு ஒரு மனுவை கொடுத்திருக்காங்க. எதுக்காக தவெக தலைவர் விஜய் பரந்தூர் மக்களை சந்திக்கணும், தலைவர் விஜய் அடுத்து செய்ய போற அதிரடி சம்பவத்தை பத்தி வாங்க பார்க்கலாம். காஞ்சிபுரத்துக்கு அடுத்து இருக்கிற பரந்தூர்ல தான் சென்னையோட 2வது விமான நிலையம் கட்டுற வேலைகள் ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல ஏர்போர்ட் கட்டுறதுனால சுத்தி இருக்கிற 13 கிராமங்களை சேர்ந்த மக்களோட நிலங்கள் கைவிட்டு பறிபோகிற நிலைமையில இருக்கு. அதனால பரந்தூர் விமான நிலையம் கட்டக்கூடாதுன்னு அங்க இருக்கிற மக்கள் கடந்த 2.5 வருஷங்களா தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பரந்தூர் மக்களோட போராட்டத்துக்கு ஏற்கனவே தளபதி அவருடைய ஆதரவை தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது பரந்தூர் மக்களுக்கு ஆதரவா தவெக மாநாட்டிலேயே ஒரு தீர்மானத்தை தளபதி கொண்டு வந்திருக்கிறாரு. பரந்தூர்ல விமான நிலையம் கட்டக்கூடாதுன்னு தவெக மாநாட்டுல பரந்தூர் மக்களுக்கு ஆதரவா தளபதி குரல் கொடுத்திருக்கிறாரு. தளபதியோட இந்த தீர்மானத்தினால பரந்தூர் மக்கள் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. நம்ம போராட்டத்துக்கு ஆதரவா தவெக தலைவர் விஜய் கூட இருக்கிறாருங்கிற நம்பிக்கையோட இருந்தாங்க. அந்த மக்களோட நம்பிக்கை வீண் போகலைங்க. இந்த மாசம் 19 இல்லைன்னா 20ஆம் தேதி பரந்தூர் மக்களை தலைவர் விஜய் நேரடியா சந்திக்க போறாரு. பரந்தூர் மக்களோட பிரச்சனைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் இல்லாம அவங்களோட போராட்டத்துக்கு தவெக கட்சியோட ஆதரவையும் தளபதி தெரிவிக்க போறாரு. அதனால பரந்தூர் மக்களை தலைவர் விஜய் சந்திக்கிறதுக்காக போலீஸ் பர்மிஷன் கேட்டு தவெக கட்சியோட மாநில பொருளாளர் வெங்கட்ராமன் தலைமையில கட்சி நிர்வாகிகள் காவல்துறை கிட்ட ஒரு மனுவை கொடுத்திருக்கிறாங்க. அந்த மனுவுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, பரந்தூர் மக்களை தலைவர் விஜய் சந்திக்கிறதுக்கான போலீஸ் பர்மிஷன் கேட்டும் அதோட அவருடைய பாதுகாப்புக்கு தேவையான வசதிகளை செய்யணும்னு அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் போலீஸ் என்ன விதமான ரிப்ளை கொடுக்குறாங்கன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.